Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மனக்லேசனானார்கள். அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஒரு அருமையான வசனம். இந்த வசனம் ஆண்டவர் எனக்கு லாஸ்ட் வீக் என்னோடு கூட பேசின வசனத்தை நான் உங்களோடு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த சுச்சுவேஷன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அமலேக்கியர் இடத்துல அவங்க ஜனங்கள்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் சிறைப்பட்ட போது, அவங்க பிள்ளைகள் எல்லாவற்றையும் அவங்க கொள்ளையடித்த போது வந்த சுச்சுவேஷன். அப்போ தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். அதை இழந்தவர்கள், குமாரர் குமாரத்தி இழந்தவர்கள்லாம் அவனை கல்லெறிய ரெடியா இருக்காங்க. அவனை குறித்து பேசுறாங்க, அவனை கல்லறிவோமா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அது தாவீது காதுல வருது. அவனை பத்தி பேசுறாங்க, அவனை ரொம்ப நெருக்குறாங்க. அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தாவீது கலங்கலை, கண்ணீர் வடிக்கல, அழுகலை, சோகமா ஒரு இடத்துல போய் உட்காரல. தாவீது தன்னை கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டான். என்னோட வாழ்க்கையில ஒரு சில காரியங்களை நான் உங்களோட கூட பகிர்ந்துக்க விரும்புறேன். இதே காரியம் ஒரு லாஸ்ட் வீக் முன்னாடி என்னுடைய வாழ்க்கையில நடந்தது. தாவீது எப்படி நெருக்கப்பட்டானோ அதே போல என்னுடைய வாழ்க்கையிலையும் ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து என்னை ரொம்ப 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 கேவலமா பேசினாங்க. எனக்கு ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டேன். அடுத்து போன வாரம் ஏன் என் வாழ்க்கையில ஆண்டவர் இப்படி அனுமதிக்கிறார்? நான் எதுவுமே செய்யலை, நான் எதுவுமே தப்பாவும் கேட்கல. ஒரு சாதாரண விஷயத்த இவ்வளோ பெருசாக்கி இவ்வளோ அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துறாங்களே அப்படின்னு ரொம்ப மன உடைந்து போயிட்டேன் நான். அந்த நேரத்துல என்னால் அதுல இருந்து மீண்டு வரவே முடியல. அவ்வளோ அவமானமான வார்த்தைகள், கேவலமான வார்த்தைகள், ரொம்ப சத்தம் போட்டு என்னை உட்கார வைத்து எவ்வளோக்கு எவ்வளோ அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ படுத்துனாங்க. அப்போ அந்த இடத்த விட்டு நான் கடந்து வரமும் டெய்லி அந்த இடத்துக்கு தான் நான் போகணும். மனசு அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கும், கண்ணீரோடு தான் போவேன். ஏன் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில நான் என்ன தவறு பண்ணேன், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ அவமானங்கள், இவ்வளோ கஷ்டங்கள், ஏன் நான் எனக்கு மட்டும் இதை அனுமதிக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப மனக்கவலையோடு போனேன். நான் போகும்போதெல்லாம் என்னை சுற்றி சில பேர் பேசுவாங்க, அது என் காதில் விழும். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க என்னை எவ்வளோக்கு எவ்வளோ எல்லாருக்கிட்டே நான் அசிங்கப்படுத்த முடியுமோ, அவங்க பண்ண தவறு நான் எதுவுமே பண்ணலை, ஆனால் என்னை அவ்வளோ கேவலப்படுத்தும் போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ ஆண்டவர் இந்த வசனத்தை எனக்கு காமிச்சாங்க. 1 சாமுவேல் 30:6, தாவீது தன் தேவனுக்குள் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். திடப்படுத்துறதுன்னா என்ன? யாராவது ஒருத்தவங்க ஆற்றணும், கவலைப்படாத, அவங்க பேசினா பேசிட்டு போறாங்க, என்னன்னா சொல்லிட்டு போறாங்கன்னு ஆறுதல் படுத்துறதுனா தாவீதுக்கு ஆறுதல் படுத்த யாருமே இல்லை. அவன் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். அவன் தன்னைத்தானே என்ன பண்ணிக்கிறான்? திடப்படுத்தி கொள்ளுகிறான். ஓகே, ஆண்டவர் எனக்கு இருக்கார், அவர் கட்டாயம் யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கு விரோதமாய் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இடத்துல உங்களை அவமானப்படுத்தி உங்களை நிற்கதியா நிற்க வச்சாங்கன்னா கண்டிப்பா ஆண்டவர் யுத்தம் பண்ணுவாரு. அதுதான் தாவீது தன்னை கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். நான் அந்த காரியத்தின் நிமித்தம் கொஞ்ச நாள் சாப்பிட முடியல, தூங்க முடியல, எனக்கு ரொம்ப ஒரு மன நிம்மதி இல்லாம இருந்தேன். அப்போ இந்த வசனத்தை நான் படிக்கும் போது நான் கர்த்தருக்குள் என்னை திடப்படுத்தி கொண்டேன். அதுக்கப்புறம் அந்த அவமானம் அதே இடத்துக்கு தான் திரும்பி டெய்லியும் போக வேண்டியிருக்கு. ஆனா நான் என்ன பண்றேன், அந்த அவமானத்தை நினைக்கிறது இல்லை. ஓகே பரவாயில்ல, தாவீது அவ்வளோ பெரிய ராஜாக்கே அந்த நிலைமை ஏற்படுத்தினா நம்ம யாரு, பரவாயில்ல இருக்கட்டும். நம்ம கர்த்தருக்குள் நம்மை திடப்படுத்தி கொள்வோமானால் நமக்கு வருகிற அவமானங்கள், நமக்கு வருகிற நிந்தைகள், நமக்கு வருகிற போராட்டங்கள், அவதூறான பேச்சு, சத்தமா பேசி நம்மளை கேவலப்படுத்தினா கூட ஆண்டவருக்குள் நம்மளை திடப்படுத்தி கொண்டா நமக்கு அது பெருசாவே தெரியாது. உங்க வாழ்க்கையிலும் நீங்க கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்தி கொள்ளுங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு மாறுதல், ஒரு விடுதலை கண்டிப்பா இருக்கும். அவர் உங்களுக்கு நல்ல எபினேசரா இருப்பார். அவர் நம்ம துக்கமா இருக்கிறத அவர் விரும்புறதில்ல. அவர் நம்மளை ஆற்றி தேற்றுவார். அவர் நமக்கு நல்ல எபினேசரா இருப்பார். ஒரு அருமையான பாடல் உண்டு. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. தாவீது கட்டாயம் இந்த பாடலை பாடியிருப்பார். ஏன்னா அவர் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டார். அவர் இந்த பாடலை கண்டிப்பா பாடியிருப்பார். நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்தீரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லை. ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, பார்த்து கொண்டு இருக்கிற ஒரு வேளை அப்பா, என் வாழ்க்கையில நான் ஒரு இடத்துல அவமானப்பட்டு தலை குனிந்து நான் நின்றேன், எவ்வளோ கேவலப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம்ப்பா. அவங்க உங்களுக்குள்ள தங்களை திடப்படுத்தி கொள்ள அவங்களுக்கு கிருபை தாங்கப்பா. நீங்க அவங்கள ஆட்சி தேற்றுங்க. உங்களுக்குள்ள அவங்க திடமனதா இருக்கணும். யார் என்ன பேசினாலும், யார் எவ்வளோ கேவலமா பண்ணாலும் ஆண்டவரே நீர் அவர்களோடு இருக்கிறீங்கன்னு அப்பா அவங்க அறியத்தக்க அப்பா நீங்க அவங்க வாழ்க்கையில நீங்க கிரியை செய்ய போறதற்காக நன்றி. தாவீது இழந்த எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான், ஏனென்றால் அவன் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்ற வசனத்தின்படி அப்பா நாங்களும் உமக்குள்ள எங்களை திடப்படுத்திக் கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.